அனைவருக்கும் வணக்கம். இந்த உலகத்தில் நம்மளால் தனியாக வாழ முடியுமா? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்கள். முடியவே முடியாது. ஒருவருக்கொருவர் உதவி செய்து மனிதநேயத்தோடு இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ முடியும். manithaneyam அப்படின்னா என்ன? மனிதநேயம்னா முன்பின் தெரியாத நபர்களிடமிருந்து, முகவரியே இல்லாத இடங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய அன்பு, ஒரு சின்ன உதவி, ஒற்றை புன்னகை, ஆதரவான வார்த்தைகள், இவைதான் manithaneyam. இந்த மனிதநேயத்தோடு நாம் இருக்க பணக்காரராக இருக்க வேண்டியதும் இல்லை, அறிவாளியாக இருக்க வேண்டியதும் இல்லை. நம் இதயத்தில் இருக்கும் அன்பும் கருணை மட்டும் போதும். மனிதநேய பண்புகளான மனிதர்களிடத்தில் அன்பு காட்டுங்கள், உயிர்களிடத்தில் இரக்கம் காட்டுங்கள், பசியால் வாடுபவர்களுக்கு உணவளியுங்கள், பிறருக்கு துன்பம் தராமல் இருங்கள், இயலாதவர்களுக்கு உதவி செய்யுங்கள், தாகத்தால் தவிப்பவர்களுக்கு நீர் கொடுங்கள். இந்த மனிதநேய பண்புகளோடு நாம் வளர்வோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.